எனக்கு.
அந்த மாப்பிள்ளை கிட்ட நம்ம வேணா பேசி பாப்போமா? ஏ ஆமா, நம்மளே பேசி பாப்போமே. ஏ அப்ப நம்பர் அம்மா கிட்ட கேப்போண்டி. அதெல்லாம் விடுங்க, ஏன் எதுக்குன்னு கேட்டாங்கன்னா, இல்லடி எங்க ஃப்ரெண்டுக்காக நீங்க மாப்பிள்ளை பாத்திருக்கீங்க, நாங்க கொஞ்சம் விசாரிக்க கூடாதா அதுக்குன்னு சொல்லிடலாம். கரெக்ட், அப்படியே சொல்லிடலாம்டி. யார் போன்ல இருந்து போன் அடிக்கலாம்? ஏய் என் போன்ல இருந்து போன் அடிக்கிறேன். ஏய் நான் தான் ஃபர்ஸ்ட் போன் எடுத்தேன், அதனால நான் அடிக்கிறேன். பா யாராவது ஒருத்தர் அடிங்க.
சொல்லு அதிரா.
அம்மா பிஸியா இருக்கீங்களா?
ம் சொல்றா, உட்காந்துட்டு தான் இருக்கேன்.
அம்மா நான் ஒண்ணு கேட்கணும், கேட்கலாமா?
என்னடா கேட்கணும்னு கேட்டுட்டுலாம் கேட்கணுமா? கேளுடா.
அம்மா இல்லம்மா, அந்த மாப்பிள்ளையோட நம்பரும் போட்டோவும் எங்களுக்கு அனுப்பிச்சுடுறீங்களாம்மா?
ஏன்டா என்னடா ஆச்சு?
அம்மா நான் காவியா பேசுறேன்.
சொல்றா.
இல்லம்மா, எங்க ஃப்ரெண்டுக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கீங்க, அவங்க போட்டோவே அவங்க கிட்ட பேசணும்னு எங்களுக்கு தோணும்லம்மா, அதனாலதாம்மா.
சரிடா அமுச்சுட்றா வாட்ஸ்அப்ல.
சரி அனுப்பிச்சுடுங்கம்மா, என்னோடதுலயே அனுப்பிச்சுடுங்க.
சரிடா அமுச்சுட்றேன், பேசிட்டு கூப்பிடுங்க.
சரிம்மா, பேசிட்டு கூப்பிடுறோம். இவரா? என்னடி ஆச்சு? வாய முறி, கொசு உள்ளார போயிட்டு வந்துற போது. ஏ வாய முறி. ஏன் அவ ஏன் வாய முறன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுடி. ஏ என்னடி ஆச்சு? நீங்களும் அந்த போட்டோவை பாத்தீங்கன்னா நீங்களும் வாயை திறந்துருவீங்க. அப்படி யாருடி? தயவு செஞ்சு வாய மூடி, சிரிப்பா வருதுடி. என்னடி இவர்தான் மாப்பிள்ளையா? ஏ அதான் பாருடி, இவரு மாப்பிள்ளடி. ஐயோ, இந்த விஷயம் கௌசிக்கு தெரியுமா தெரியாதா? ஏ அவளுக்கு தெரிஞ்சா ஏன்டி கோவப்பட போறா? தெரியாதுன்னு நினைக்கிறேன்டி. எனக்கு என்னமோ இந்த தாராவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்டி. அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன்டி. ஆமாமா, அன்னைக்கே சொன்னா பத்தியா, அப்பவே நம்ம யோசிச்சிருக்கணும், நம்ம மறந்துட்டோம் பாரு. இருடி, தாராவுக்கும் கதிரண்ணாவுக்கும் இருக்கு. சரி சரி, எல்லாம் சைலண்டா இருங்க. தாரா வர தாராவை கூப்பிடுவோம். அதுக்கு முதல்ல போன் ஆஃப் வைடி, பாத்துற போறா. ஆ ஆஃப் பண்ற ஆஃப் பண்ற. அம்மா கால் பண்றாங்கடி. சரி எடுத்து பேசு.
என்னம்மா அதிரா வந்துருச்சா?
ஆமா நான் காவியா பேசுறேன், பாத்துட்டோமா.
சரிடா ஃபோன் நம்பர் அமுச்சு விட்ருக்கேன், பார்த்து பேசிக்கோங்க.
ஆ சரிம்மா, போன் நம்பர் இல்லனாலும் பேசுவோமா. சரிம்மா.
என்னடா எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஐயோ அது ஒண்ணும் இல்லம்மா, பேசிக்கிற விடுங்க. அம்மா சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன்டா. அம்மா கௌசல்யா என்ன நாலு நாளா ஃபோன் அடிக்கல?
ஆ இதோ இன்னைக்கு அடிக்க சொல்றேம்மா, எல்லாரும் பிஸியா இருந்தா அதனாலதாம்மா.
ஓ அப்படியா, சரி. ஒரு நாளும் பேசாம இருக்க மாட்டாளே, பேசலையே அதான் கேட்டேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இங்க கோவில் ஃபங்க்ஷனா இருந்துச்சா, சவுண்ட் வேற கேட்கவே இல்லை, அதனாலதாம்மா.
ஆ சரிடா.
அப்பா என்னம்மா பண்றாரு?
அப்பா வேலைக்கு போயிட்டாரா?
ஆ சரிம்மா. ஈ தாரா வராடி. ஆ சரிம்மா, நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
ஆ சரிடா, அப்புறமா கூப்பிடு.
பைமா.
பாய்டா.
ஏ தாரா இங்க வா. ஏ அங்க தாண்டி வர இரு. ஆ வா வா, உனக்கு இருக்கு. யார்கிட்ட பேசிட்டு இருந்த? ஏ அம்மா கிட்ட தாண்டி பேசிட்டு இருந்தேன். சரிடி. எப்படி அந்த மாப்பிள்ளை கிட்ட போய் பேசுறது? வாயால தாண்டி. காமெடி பண்றேங்கிற பேர்ல நல்லாவே இல்லடி. சரி விடு விடு விடு. சரி எப்படி பேசுறது? போன் நம்பர் வச்சிருக்கியா? ஏய் என்கிட்ட போன் நம்பர் இல்லையா, அம்மா கிட்ட கேட்டு பாரு. ஏய் நான் வச்சிருக்கேன், அம்மா கிட்ட இப்பதான் கேட்டேன், நான் வச்சிருக்கேன். போன் அடிச்சு பேசலாமா? ஏய் எதுக்கு இப்ப வேணாம்டி? ஏன் இப்ப வேணாம்? ஏய் இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டுமே, இப்பவே பேசிடலாம்டி. அந்த மாப்பிள்ளை பாவம் இல்லடி. ஏய் வேண்டாம்டி, நம்ம சாயந்தரம் பேசிக்கலாம். கதிரனா வந்துரட்டும். ஏய் பாவம்டி, கதிரனா வந்துட்டாங்கன்னா எப்படி பேசுறது? அவர்தான் தப்பே பண்ணிருக்காரு, எப்படி பேசுறது? ஏய் அதெல்லாம் பாத்துக்கலாம் வெர்ரி. அம்மா நீ எப்போதும் இப்படி இருக்க மாட்டியே, மாப்பிள்ளை கிட்ட பேசிடலாம் தானே நீ சொல்லுவ.
ஏன் இப்ப பேச வேணாங்கற? அதெல்லாம் இப்ப வேண்டாம், சாயந்தரமா பேசுவோம். ஏன்டி அது உன் சொந்தக்காரங்கன்னு சொல்லி தானே இப்படி பண்ற? ஏய் அப்படியெல்லாம் இல்லடி. ஏய் நீ கூட அன்னைக்கு அந்த மாப்பிள்ளை அம்மா அப்பா கிட்ட பேசுனியேடி, அப்ப சொந்தக்காரங்க தானே? ஆமாண்டி, மாப்பிள்ளையே சொந்தக்காரங்க. இப்ப கல்யாணம் பண்றவங்களும் உங்களுக்கு சொந்தக்காரங்கல்ல? ஐயே விடுங்க இந்த டாபிக்க. ஏய் கௌசி பாவுண்டி, பேசிடலாம்டி இப்பவே. ஏய் கதிரனா வந்துட்டுண்டி பேசிக்கலாம். ஏய் கதிரனா வந்தாங்கன்னா எப்படி பேசுறது? ஏய் அதெல்லாம் பேசலாம் கம்மனரு. சரி ஏதோ சொல்றேன், பேசிக்கலாம் விடு. ஏய், முதல்ல உனக்கு எப்படி மாப்பிள்ளை நம்பர் கிடைச்சிச்சு? ஏய் இப்பதானே நீ சொன்ன அம்மா கிட்ட போன் அடிச்சு கேட்டு வாங்குனேன். போட்டோ ஏதோ அனுப்பிச்சு விட்டாங்களாடி? ஏன் இப்படி பயப்படுற? ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சாதாரணமா தான் கேட்டேன், போட்டோ அனுப்பிச்சு விட்டாங்களா? ஏய் போட்டோ அனுப்பிச்சு விடலடி. ஆமாண்டி தேடணுமா, அதனால அனுப்பிச்சு விடலடி. ஓ சரிடி, இப்பதான் பெருமூச்சே வருது போல. ஏய், அப்படியெல்லாம் இல்லடி, கேட்டேன், என்னை விட்டுட்டு நீங்களா பாத்துருவீங்களோன்னு கேட்டேன். உன்னை விட்டுட்டு பாப்பா மாடி சொல்லு, நீ எங்களை விட்டுட்டு பாத்துருவ போல. ஏ நான் எப்படி பாப்பேன்? சரி சரிடி.
சரிங்க, நான் வெளியில வயல் பார்க்க போறதா இருக்கு, போயிட்டு வரேன்.
உங்களுக்கு வயலெல்லாம் பார்க்க தெரியுமோ?
ஆ எனக்கு எல்லாமே தெரியுங்க.
அப்ப சூப்பருங்க, போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வாங்க. ஏ அங்க பாரு கதிரண்ணா வராங்க. ஐயோ இவர் ஏன் இப்ப வராரு? இடி ஏதோ வளரிட்டு இருக்க மாதிரி இருக்கு தாரா. ஏ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடி. சரிடி நம்பிட்டோம். ஆனாலும் நம்ம தாரா நல்லா நடிக்கிறாள. ஆமாண்டி.
என்னடா எல்லாம் இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க?
ஐயோ கதிரண்ணா நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? ஏன்டி கதிரண்ணா வரக்கூடாதோ? ஏ அதுல பேசுறடி.
ஏன்டா நான் வரக்கூடாதா?
ஐயோ அண்ணா உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுண்ணா.
அப்புறம் எல்லாம் என்ன இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க?
என்னென்ன பண்றது, எங்க ஃப்ரெண்டுக்காக நாங்க தானே மாப்பிள்ளை கிட்ட பேசினா அதான் நம்பர் வாங்கியிருக்கோம்னா.
நம்பர் வாங்கிட்டீங்களா? போட்டோ அனுப்பிச்சு விட்டாங்களா?
ஏன்னா நீங்களும் பதறீங்க? இப்பதான் தாரா பதறனா நீங்க ஏன் பதறீங்க?
கேட்கணும்ல, போட்டோவை பார்க்கணும்ல, அதுக்கு தான்டா கேட்டேன்.
இல்ல நான் போட்டோ அனுப்பிச்சு விடலன்ட்டாங்கண்ணா, தேடணுமா அப்புறமா அனுப்பிச்சு விடுறேன் நாங்க.
ஓ அப்படியாடா, போன் அடிக்கும் போது என்கிட்ட சொல்லுங்க.
ஏன்னா நீங்களும் பேச போறீங்களா? ஏய், எப்படி அந்த அண்ணானால பேச முடியும்?
ஏன்டா?
சும்மாண்ணா. அண்ணா எனக்கு ஒரு டவுட், உங்களோட முழு பேர் என்னண்ணா?
என் பேரு கதிர் தான்டா.
அண்ணா முழு பேரே அதுதானா?
ஆமாண்டா. ஏன்டா?
நான் கூட கதிர்வேலன்னு நினைச்சேனா.
ஐயோ இல்லடா.
அண்ணா நான் கூட நினைக்கிறேன் அவங்க வச்சு செய்றாங்கன்னு நினைக்கிறேனா.
ஐயோ அதெல்லாம் இல்லடா, நீயே காட்டி கொடுத்துறாத.
என்னன்னா ரெண்டு பேர் மட்டும் தனியா பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் பேசிட்டு தான் இருப்போம்.
ஓ அப்படியா? நான் சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கீங்க, தெரியாம இருக்குமாண்ணா ஏதாவது? எனக்கு டவுட், இவன் என்ன கூடயுமா தெரியாது கௌசல்யாக்கு பார்த்த மாப்பிள்ளை யாருன்னு. அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை அவங்க ஃப்ரெண்டா இருக்குமோன்னு நினைச்சேன். நான் ஏதோ கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமான்னு நினைக்கிறேன்டா, அப்பையில இருந்து இப்படிதான் பேசுறேன்.
என்ன வேலை நாளா மாப்பிள்ளை கிட்ட பேசலாமா?
என்னடா சொன்ன?
ஐயோ வேற நாள் கிட்ட பேசலாமான்னு சொல்ல வந்தேன் நான், சாரிண்ணா. ஆனா எந்த தைரியத்துல நீங்க தாலி கட்டுனீங்க?
அதெல்லாம் பாத்துக்கலாம் தான்டா.
ஆமாமாண்ணா நீங்க பாத்துக்குவீங்கண்ணா. உங்களுக்கு என்னன்னா பிரச்சனை வரப்போகுது, எல்லாரும் சரின்றவாங்க.
ஏன்டா ஏன் எல்லாம் இப்படி பேசுறீங்க?
ஏய் என்னடி மெசேஜ்? ஏ அம்மா போட்டோ அனுப்பிச்சு விட்டாங்க. ஏ போட்டோ அனுப்பிச்சு விட்டாங்களா? முதல்ல போனை என்கிட்ட குடு. ஏய் இல்ல இல்ல நான் பாத்துக்கறேன். தயவு செஞ்சு குடுறி ப்ளீஸ் டி. இல்ல இல்ல நான் தானே முதல்ல பாப்பேன். ஏய் ப்ளீஸ் டி குடுறி.
ஆமாடா, அவ தான் பாக்குறேன்றாடா, அவகிட்ட கொடுங்க.
ஏனா மாட்டி பயமோ?
என்னடா என்ன மாட்டிக்கோ?
அண்ணா நான் தயவு செஞ்சு நடிக்காதீங்க, நாங்க போட்டோலாம் பாத்துட்டோம்.
ஏ அப்படி இல்லையே, நான் நடிக்கவே இல்லையே.
இல்லனா நீங்க தானே தாலி கட்டினீங்க, அதனால தானே உங்களை மாப்பிள்ளைன்னு சொன்னோம்.
ஓ அப்படி சொல்ல வந்தீங்களா?
அண்ணா இதுக்கு மேலேயே நடிக்கணுமாண்ணா? சொல்லிருங்களேண்ணா.
என்னடா சொல்லணும்?
அண்ணா நீங்க தான் அந்த மாப்பிள்ளைன்னு சொல்லிருங்கண்ணா. எப்படி உங்களுக்கு தெரியும்? இப்பதானடி சொன்னேன், போட்டோ அமுச்சு விட்டாங்க, நாங்க அப்பவே பாத்துட்டோம். பார்த்து வச்சுட்டு தான் உன்னை கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா சரியான ஆள்றீ நீங்க. அப்புறம் நீ மட்டும் எங்க கிட்ட சொன்னியா என்ன? ஏன்னா பாத்தீங்களா இல்லையா, அதனாலதான் தைரியமா தாலி கட்டி இருக்கீங்க.
அப்படிலாம் இல்லடா.
அப்படிதானா? என்ன ஒரு வருத்தம், நான் தாராக்கு தெரிஞ்சுக்கிட்டே எங்க கிட்ட சொல்லலனா.
சரி விடுறா, நான் தான் சொல்ல வேணான்னு சொன்னேன்.
பாத்தீங்களானா அந்த தங்கச்சிக்கு மட்டும் சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் சொல்லல.
சரி சரி, இனிமே ஏதாவது நடந்தா உங்ககிட்ட சொல்லிடுறேன்.
நாங்களாம் எவ்வளவு கன்ஃபியூஷன் ஆயிட்டோம் தெரியுமா? அந்த மாப்பிள்ளை கிட்ட என்ன பேசுறது, அம்மா கிட்ட என்ன பேசுறது, எங்களை நம்பி தானே அனுப்பிச்சு விட்டாங்க கௌசல்யா வந்துட்டு.
சரி விடுறா, நான் தான் இருக்கல, நான் பாத்துக்கிறேன். விட, அம்மா அப்பா கிட்ட தானே நான் பேசிக்கிறேன்.
சரி நான் இத கௌசல்யா கிட்ட சொல்லலாம்ல. ஆமா நான் இத கௌசல்யா கிட்ட சொல்லலாம்ல.
இல்லடா, அதை சொல்ல வேண்டாம், அவங்களுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாவே இருக்கட்டும்.
ஏனா ஓ வைஃபுக்கு சர்ப்ரைஸ்.
விடுடா விடுடா, இப்ப அவங்க வைஃப்னு நீ சொன்னது மட்டும் கேட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
பாத்துக்கலாம், எப்படி உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த நம்பிக்கையில தான்ப்பா இருக்கேன்.
நீங்க சொன்னீங்கன்னா அவளே ஏத்துக்குவாளேனா?
இல்லடா, மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சு லவ் பண்ண வேணாம்னு நினைச்சேன்டா. அவங்க அம்மா அப்பா மேல வச்சிருந்த நம்பிக்கைனால ஓகே நாங்க. சரி என்னையும் லவ் பண்றாங்களான்னு பாப்போமே.
ஓகே, நான் அண்ணனுக்காக இத கூட செய்ய மாட்டேன்.
நான் போய் இவனையும் வினையும் பாத்துட்டு வரேன்.
ஆ சரி, நான் போயிட்டு வரேன். நான் உங்களுக்கு தெரியுமா?
அவங்களுக்கும் தெரியாதுடா, நீங்களும் சொல்லிடாதீங்க.
சரி நான் சொல்ல மாட்டேன்.
அண்ணன் கிட்ட சொல்லிடுவீங்களோ?
இல்லவே இல்ல, நாங்க சொல்லவே மாட்டோம். நீங்களே எங்களுக்கு ஒரு அண்ணன் தானே, சொல்லவே மாட்டோம்ண்ணா.
சரிடா, நான் போயிட்டு வரேன்.
ஆனா வினய மட்டும் அப்புறமா பார்க்க வர சொல்லுங்கண்ணா.
ஆ நான் சொல்லிடுறேன்டா.
சரிடி நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். போயிட்டு வாடி, நாங்களும் இங்கே தான் உட்காந்துட்டு இருப்போம், வந்துரு. சரிடி நான் வந்துடுறேன். ஆனாலும் தாரா நீ இப்படி ஏமாத்த கூடாது எங்களை. ஆமாடி, எத்தனை டைம் கேட்டிருப்போம். சும்மா தாண்டி அண்ணனும் சொல்ல வேணாம்னு சொன்னாங்க, அதனால தாண்டி சாரிடி. சரி விடு விடு, ஃப்ரெண்டா போயிட்டியே. மண்டி இன்னொரு டைம் மறைச்சு பாரு எதையாச்சும், அப்புறம் இருக்கும் உனக்கு. சரிடி மறைக்க மாட்டேன் இனிமேட்டு. எனக்கு ஒரு டவுட் இல்லையா, அன்னைக்கு மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்தாங்கன்னு சொன்னா உனக்கு தெரியாதுன்னு சொன்ன. ஏ அம்மா அப்பாவை தெரியாது, நான் பார்த்ததுல பாத்திருக்கேன், பட் மறந்துட்டேன்டி. எங்கேயோ பார்த்த ஞாபகம் மாதிரி இருந்துச்சுடி எனக்கு. ஆனா கதிரனாவே எனக்கு நல்லாவே தெரியும். அப்ப இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சு? அன்னைக்கு நைட்டே தெரிஞ்சிச்சுடி எனக்கு. சரி விடுடி, தண்ணி போதும், நம்ம போய் அங்க உட்காருவோம்.
பூவிழி பார்வையில் மின்னல் காட்டினாள், ஆயிரம் ஆசைகள் என்னில் ஊட்டினாள். ஏனோ ஏனோ நெஞ்சை பூட்டினாள், இரவும் பகலும் என்னை வாட்டினாள். இதயம் அவள் பெயரில் மாற்றினாள், காதல் தீயை வந்து மூட்டினாள். நான் கேட்கும் பதில் இன்று வாராதா, நான் தூங்க மடியொன்று தாராதா, தாகங்கள்
அம்மு அம்மு என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல பிரபா.
அப்படியே ஷாக்லயே நின்னுட்டு இருக்கீங்க.
ஒண்ணும் இல்ல, விடுங்களேன்.
சரி சரி, என்ன கிச்சன் ரூம் பக்கம்?
தண்ணி குடிக்கலாம்னு வந்தேன் பிரபா.
ஓ அப்படியா, சரி தண்ணி குடிச்சிட்டீங்களா?
ஆ குடிச்சிட்டேன். இப்ப ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் உட்காரணும்.
சரி போய் உட்காருங்க, நான் இங்கிட்டு போறேன். கௌசல்யா நார்மலா இருக்காங்களா இல்ல டென்ஷனா தான் இருக்காங்களா?
லைட்டா ஓகேன்னு நினைக்கிறேன் பிரபா.
ஏன் என்னாச்சு லைட்டா ஓகேன்றீங்க அம்மு?
சந்தோஷமா தான் இருக்கா. இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயே ஏத்திருக்கான்னு நினைக்கிறேன். நாங்களே ஒட்டு நின்னு தான் கேட்டோம்.
ஒட்டு நின்னு கேட்டுக்கீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசும்போது.
என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு நின்னு கேட்கலாம்னு கேட்டுட்டோம்.
கேட்டதுலயே ஒரு நல்லதா போச்சு.
ஆமா பிரபா, இப்பவாவது ஃப்ரெண்ட்ஸாவது நல்லா பேசிட்டு இருக்காங்க, அதான் விட்டுட்டோம். அவளுக்கு இப்பவாவது கொஞ்சம் சுத்தமா கோவமே இல்ல பிரபா, அதனால தான் விட்டுட்டோம் நாங்களும்.
ஃபர்ஸ்டாவது கோவமா இருந்தாங்க, இப்போ பரவாயில்ல.
சாப்பிடும் போது உங்களை பிரபா காணுமே.
நானும் நிஷாதும் வெளியில போயிருந்தேன், அதனாலதான் சாப்பிட உட்காரல.
சரி சாப்பிட்டீங்களா இல்லையா அதுக்கப்புறமா அது?
ஆ அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் உட்காந்து சாப்பிட்டோம்.
என்ன பிரபா, ஈவினிங் எல்லாரும் எங்கேயாவது வெளியில போலாமா?
ஆமா அதுதான் நாங்களும் நினைச்சிட்டு இருந்தோம், ஈவினிங் எங்கேயாவது வெளியில போலாம், எல்லாத்துக்கும் ஓகேவான்னு கேளுங்க.
ஆ பிரபா, நான் கேட்டு சொல்றேன், எங்கேயாவது வெளியில போயிட்டு வரலாம்.
ஆ நீங்க கேட்டு வைங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போலாம். கௌசல்யாவையும் கதிரையும் கூப்பிட்டுருங்க.
ஆ நான் கூப்பிட்டுறேன் பிரபா.